வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஏழில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் பார்க்க போகிறோம், சீவக சிந்தாமணி. இந்த சீவக சிந்தாமணி அப்படின்றது ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. அதாவது ஐம்பெருங்காப்பியங்கள் என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து நமக்கு டைரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் சீவக சிந்தாமணியிலேருந்து கொஷின்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் இந்த பாடம் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, சீவக சிந்தாமணி இந்த நூலினுடைய குறிப்பும் அதனுடைய ஆசிரியரான திருத்தக்கதேவர் அவருடைய குறிப்பை நம்ம அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நுழைமுன்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு பேசிக் ஒன்று தெரியணும். ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் வந்து பார்த்துருப்போம். அதாவது சங்க காலத்தில் தோன்றின அந்த இலக்கியங்களை நம்ம சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். எட்டு தொகையும் பத்து பாட்டும். அதுக்கு அடுத்து வந்த இலக்கியங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன நூல்கள் அப்படின்னா அறக்கருத்துக்களை கொண்ட நூல்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காப்பியங்கள் வந்து தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் முதல்ல முதல்ல இந்த நுழைமுன்னில் கொடுத்துருக்காங்க. சங்க இலக்கியங்கள் நிகழ்வுகளில் கருத்தை கூறும் தன்னுணர்ச்சி பாடல்களாக அமைந்தன. அதாவது சங்க இலக்கியங்களில் கருத்தை கூறக்கூடிய தன்னுணர்ச்சி பாடல்கள் இருந்துச்சு அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து அற கருத்துக்களை கூறக்கூடிய நூல்களாக இருந்துச்சு அப்படின்றாங்க. அதுக்கடுத்து தலைவன் ஒருவனது வாழ்க்கையை பாடுவனாக காப்பியங்கள் வந்து உருவாச்சு அப்படின்றாங்க. அதுதான் ஐம்பெருங்காப்பியங்கள். அவ்வகையில் சீவகனை தலைவனாக கொண்டு தோன்றப்பட்ட காவியமே சீவக சிந்தாமணி. அப்போ சீவக சிந்தாமணி அப்படின்ற காப்பியத்தினுடைய தலைவன் யார் அப்படின்னா சீவகன். இந்த நூலுடைய மைய கருத்து என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதே இக்காப்பியத்தினுடைய மைய கருத்து. இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும், இது கேட்கலாம். இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதே இக்காப்பியத்தினுடைய மைய கருத்து. எந்த காப்பியம்? சீவக சிந்தாமணி. சரிங்களா? இதில் ஏமாங்கத நாட்டினுடைய வளத்தை வந்து திருத்தக்கதேவர் வருணிக்கும் பகுதி அந்நாட்டின் செழிப்பை வந்து உணர்த்துகிறது. ஆமாம், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாடல்களே வந்து ஏமாங்கத நாட்டினுடைய வளம் பொரு அந்த ஏமாங்கத நாடு வளம் பொருந்திய நாடு, அந்த தகவல்கள் தான் இந்த பாடல்களில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நூலினுடைய குறிப்பு வந்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு சின்ன ஸ்டோரி வந்து சொல்லிடுறேன். அதாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏமாங்கத நாடு அப்படின்ற நாட்டை ஆட்சி செஞ்சிருந்த மன்னன் வந்து சச்சிந்தன். இந்த சச்சிந்தன் மன்னன் வந்து பார்த்திங்க அப்படின்னா விசையை விசையை அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து மணம் முடிக்கிறாரு. அப்போது முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் நாட்டை சிறப்பாக தான் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த விசையை பெண்ணை வந்து மணம் முடிச்சதோடனே அதுக்கப்புறம் அந்த இல்லற வாழ்க்கையில் மூழ்கிடுறாரு. மூழ்கினோடனே நாட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய அமைச்சரான கட்டியங்காரன் கிட்ட கொடுத்துறாரு.
கட்டியங்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த ஏமகத நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கேப்சர் பண்ணி அதை வந்து அவர் தலைமையேற்று நம்ம இந்த நாட்டை வந்து நம்ம வழி நடத்தணும் அப்படின்னு பார்க்குறான். அதுக்கப்புறம் வந்து க சச்சிந்தனுக்கும் அந்த கட்டியங்காரனுக்கு இடையில போர் முழுகுது. போர் முழுகக்கூடிய அந்த காலகட்டத்தில் விசையை வந்து வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதனால் அவங்க பாதுகாப்பாக ஒரு இடத்துல விட்டு போர் நடக்குது. போரில் வந்து பார்த்திங்கன்னா சச்சிந்தன் வந்து இறந்துருவான். அப்புறம் விசையை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆண் குழந்தைய வந்து பெற்றெடுப்பாங்க. அது யார் பாதுகாப்பாங்க விசையை அப்படின்னா கந்துக்கடன் அப்படின்ற ஒரு மனிதர் தான் வந்து விசையை வந்து பாதுகாத்திருப்பார். ஒரு ஆண் மகனை பெற்றெடுப்பாங்க. அந்த மகன் தான் வந்து சீவகன். அவன் தான் அது பிற்காலத்தில் வந்து அந்த நாட்டை வந்து கேப்சர் பண்ணியிருப்பான். சரிங்களா? இதுதான் வந்து ஸ்டோரி. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நூலினுடைய குறிப்பும் நம்ம ஆசிரியர்னுடைய குறிப்பும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. சீவக சிந்தாமணி ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஐந்து பெருங்க பெரிய காப்பியங்களுள் ஒன்று. ஏன்னா ஐம்பெருங்காப்பியங்கள் இருக்குது, ஐஞ்சிருங்காப்பியங்கள் இருக்குது. அந்த ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான சீவக சிந்தாமணி நூல், அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து விருத்தப்பாக்கால் இயற்றப்பட்ட முதல் நூல். பாவகை பார்த்தீங்கன்னா விருத்தப்பா, விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. இதெல்லாம் யூனிக்காக இருக்குது. ஸோ கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். சரிங்களா? இதனுடைய உட்பிரிவு என்ன அப்படின்னா இளம்பகம். இதெல்லாம் கேட்பாங்க. இதனுடைய உட்பிரிவு வந்து இளம்பகம். சரிங்களா? ஏன்னா இது சிலபஸில் இருக்குது. சிலபஸ்லேயே ஸ்பெசிஃபிக்காக உட்பிரிவு அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் அது கேட்பாங்க. சரிங்களா? இளம்பகம் வந்து இளம்பகம் என்ற உட்பிரிவுகளை கொண்டது. அதாவது ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று, விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் இளம்பகம் அப்படின்ற உட்பிரிவுகளை உடையது. எத்தனை இளம்பகங்கள் இருக்குது? பதிமூன்று இளம்பகங்கள் இருக்குது. அது நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. அதில் ஷார்ட்கட்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கொடுங்க, நான் ஷார்ட்ஸாக வந்து கொடுக்குறேன். பதிமூன்று இளம்பகங்களை கொண்டுள்ள இந்நூல். இந்த நூலை வந்து மணநூல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து மணநூல் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா சீவகன் வந்து எட்டு திருமணங்கள் வந்து செஞ்சிருப்பார். சரிங்களா? அதனால் இதை வந்து நம்ம மணநூல் அப்படின்னு சொல்கிறோம். நாமகள் நாமகள் இளம்பகத்தில், அதை முதல் இளம்பகம் வந்து நாமகள், முதல் இளம்பகம், லாஸ்ட்டு வந்து முக்தி இளம்பகம். அந்த முதல் இளம்பகமான நாமகள் இளம்பகத்தில் இருக்கக்கூடிய அந்த நாட்டு வளம், அந்த ஏமகத நாட்டினுடைய வளம் எப்படி இருக்குது அப்படின்றதான் வந்து இப்போ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாடல். அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதனோட ஆசிரியர் வந்து திருத்தக்கதேவர். இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். சமண சமயத்தை சார்ந்தவர். இன்ப சுவை மிக்க இலக்கியமும் ஏற்ற முடியும் என்ற நிறுவும் வகையில் இக்காப்பியத்தை இயற்றினார். இந்த வேர்டு பார்த்துங்க, இன்ப சுவை மிக்க இலக்கியமும் ஏற்ற முடியும் என்ற நிறுவும் வகையில் இக்காப்பியத்தை இயற்றியிருக்காரு. இவர் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அதாவது சீவகன் வந்து எட்டு திருமணம் பண்ணியிருக்காரு. அதனுடைய ஆசிரியர் ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஸோ அதை லிங்க் பண்ணி பார்த்துங்க, மறக்காத அப்பதான். சரிங்களா?
சீவகசிந்தாமணி பாடுவதற்கு, இந்த நூலை இயற்றுவதற்கு முன்னோட்டமாகவே நரிவிருத்தம் என்னும் நூலை வந்து இயற்றினார் இவர். அதாவது இப்போ நம்ம டான்ஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒத்திகை பார்ப்போம்ல, ஸ்டேஜில் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒத்திகை பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி நரிவிருத்தம் அப்படின்ற நூலை வந்து இயற்றியிருக்காரு சீவகசிந்தாமணி இயற்றுவதற்கு முன்பாகவே. சரிங்களா? அவ்வளோதான் குறிப்புகள். இப்போ வந்து நம்ம பாடல் வரிகள் பார்க்கலாம். இதில் குறிப்புகள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இளம்பகம் வந்து பதிமூன்று இளம்பகம், மனநூல் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா எட்டு மேரேஜ் பண்ணியிருப்பார், எட்டு அடுத்து நைனு. ஆசிரியர்னுடைய காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு, அது மட்டும் பார்த்துங்க. சரிங்களா? பிரிவு வந்து இளம்பகம், அதை பார்த்துங்க. சரிங்களா? விருத்தப்பா. ஓகேவா? அவ்வளோதான். இதுக்கு அடுத்து வந்து நம்ம பாடலினுடைய குறிப்பு, இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்புகளுக்கெல்லாம் நம்ம செப்பரேட்டாக பார்க்கலாம். அதுக்கடுத்து இப்போ பாடலினுடைய குறிப்புகள் பார்க்கலாம். இங்கே இளம்பகங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை படிச்சிங்க, மேபி இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை படிக்கிறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது சார், எனக்கு ஷார்ட்கட் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸில் வந்து கொடுப்பேன். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து ஏமாங்கத நாட்டு வளம், அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆறு பாடல்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு மனப்பாட பாடல். இது வந்து அந்த நாட்டினுடைய வளம் பற்றி தான் ரிலேட்டடாக தான் ஃபுல்லாக வந்து பாடல்கள் இருக்கும். எளிமையாக தான் இருக்கும். பாடலினுடைய கருத்துக்கள் வச்சு நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஒரு ஷார்ட்கட்டும் தேவையான இடத்துல பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஏமாங்கத நாட்டு வளம், அதில் முதல் பாடல் பார் போற்றும் ஏமாங்கதம். பார் அப்படின்னா உலகம் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகமே போற்றக்கூடிய அந்த ஏமாங்கத நாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். முதல் பாடல் பாருங்கள். காய் மாண்ட தெங்கின் பழம் வீழ கமுகின் நெற்றி பூமாண்ட தீந்தேன் தொடைக்கீறி வறுக்கை பொழுந்து தேமாங்கனி சிதறி வாழைப்பழங்கள் சிந்தும் ஏமாங்கதம் என்று இசையால் திசை போயது உண்டே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது இது வந்து ஒரு காவியம்தான். இதில் என்ன பாருங்கள், அதாவது காய்மாண்ட தெங்கின், தெங்கின் அப்படின்னா தென்னை மரம். அந்த தென்னை மரத்துலேருந்து காய் மாண்ட அப்படின்னா முற்றிய காய் ஒன்று விழுதான். இங்கே வந்து பிக்சர் பாருங்கள், இந்த பிக்சர்லேயே இருக்கும் அது. இந்த தென்னை மரத்துலேருந்து முற்றிய காய் வந்து விழுது. எங்கே விழுது? ஃபஸ்ட்டு பாக்க மரத்து மேலே படுது. பாக்கு, அதுதான் கமுகின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாக்க மரத்தினுடைய உச்சியில் நெற்றி அப்படின்னா உச்சின்னு அர்த்தம். அதனுடைய உச்சியில் பூமாண்ட தீந்தேன் தொடை அப்படின்னா அந்த ஒரு தேனடை வந்து அங்கே இருக்கான். அந்த தேனடை மேலே பட்டு அந்த தேனடையை அப்படியே கீறி அப்படின்னா அந்த தேனடையை கிழித்து வறுக்கை பொழுந்து, வறுக்கை அப்படின்னா பலா பலாப்பழம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பொருள் கூறுகளை. வறுக்கை இது கேட்பாங்க பொருள் கூறுக. வறுக்கை அப்படின்னா பலாப்பழம், அந்த பலாப்பழத்து மேலே படுதான். பொழுந்து தேம்பா மாங்கனி சிதறி, அதுக்கடுத்து அப்படியே வந்து மாங்கனி இருக்கு இல்லையா, அந்த மாங்கனி மேலே பட்டு திரும்ப வாழைப்பழத்து மேலே பட்டு கீழே விழுது. இங்கே விழுந்திருக்கு பாருங்கள் தேங்காய். சரிங்களா?
ஓகே சாரி, இங்கே தேங்காய் வந்து இங்கே விழுந்திருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு தெங்கின், தெங்கின்னா அந்த தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த முற்றிய தேங்காய் எங்கே படுது? கமுகு மரத்தினுடைய அந்த உச்சியில் படுது. அங்கே வந்து தேனடை இருக்குது. அந்த தேனடை கிழித்து திரும்பி பலா மரத்தை பலா ம பலாப்பழம் வந்து நல்லா பருத்திருந்து முதிர்ச்சி அடைந்து அப்படியே வெடிக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. அதை அது மேலே படுது. அதை பட்டு அதை கிழித்து அங்கேருந்து மாங்கனியை மாங்கனியை வந்து கீழே சிதற விட்டு திரும்ப வாழைப்பழத்தை வந்து சிதற விட்டு கீழே வந்து விழுது அப்படின்னா, இது ஏன் சார் தென்னை மரம், க கமுகு மரம், அந்த மாங்கனி, வாழை மரம், பலாப்பழம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி இயற்கை வளங்கள், தாவர இனங்கள், எல்லா வகையான தாவர இனங்கள் இருக்குது, வளம் பொருந்திய நாடு அப்படின்னு சொல்கிறதுக்காக இதை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். ஓகேவா? அதுக்கு அடுத்து வாரி வழங்கும் வள்ளல் அப்படின்ற ஹெட்டிங் கீழே கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து பிரச்சனை இல்லை இல்லையா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் பாடல் வரிகள் கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா எளிமையாக ஆன்சர் பண்ணலாம். ஏன்னா இந்த தென்னை மரம், கமுகு, தேனடை கிழிச்சது, வருக்கைனா பலாமரம், இந்த வார்த்தைகளை வச்சு நம்ம ஆன்சர் பண்ண வேண்டியதான். சரிங்களா? ஓகே. ஏன்னா பாடல் வரிகள் வந்து மெமரி பண்ண வேண்டாம். அடுத்து வாரி வழங்கும் வள்ளல். ஸோ ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை உள்ளம் இல்லவர்க்கு ஊர்தோறும் உய்த்து உராய் வெள்ளம் நாடு மடுத்து விரைந்ததே. அதாவது வள்ளல் கைத்தல மாந்தரின், இந்த வரிகள் பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கேருந்து பார்க்கணும். மால்வரை கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை, அதாவது மால்வரை அப்படின்னா பெரிய மலை அப்படின்னு அர்த்தம். அந்த பெரிய மலைப்பகுதியிலிருந்து ஒரு ஆறு வந்து உருவாகுது. சரிங்களா? அதை கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை உள்ளம், அந்த ஆறு அந்த தண்ணீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வருதான். எங்கே வருதான்? உள்ளம் இல்லவர்க்கு அப்படின்னா, உள்ளம் இல்லவருக்கு அப்படின்னா ஊக்கம் இல்லாமல் இருக்க, அதாவது ஊக்கமே இல்லாமல் மக்கள் வாழ்கிறாங்க இல்லையா, அந்த பகுதிக்கு அந்த ஆறு வருதாம். ஆனால் அந்த தண்ணீரோட தண்ணீர் வருது. அது வந்து எங்கே போகுது? அந்த ஊர்தோறும் பாய்ந்து, அந்த தண்ணீர் வந்து அந்த ஊர்தோறும் பாய்ந்து உய்த்து உராய் வெள்ளம், ஊர்தோறும் பாய்ந்து அந்த மக்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த நாட்டுக்கு வந்து வளம் கொடுக்குது. இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, வள்ளல் கைத்தல மாந்தரின், வள்ளல் அப்படின்னா வள்ளல்னா என்ன? தன்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை மற்றவங்களுக்கு கொடுக்குறவங்க. அவங்கக்கிட்ட வந்து இறந்தோர், இறந்தோர்னா இல்லாதவங்க அவங்கக்கிட்ட வந்து கேட்டாங்க அப்படின்னா வள்ளல் வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா. அப்போ வள்ளல்ன்றது இங்கே ஆறு. அப்போ அந்த பொருளை வந்து கேட்குறவங்க யார்? ஊக்கம் இல்லாத மக்கள். அதை தான் இங்கே வந்து கம்பேர் பண்ணி வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதில் அந்த செல்வங்கள் வந்து செல்வங்கள் சேர்ந்து அந்த ஆற்று பகுதியில் வருது அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, அதை பார்த்துங்க. ரொம்ப டெப்த்தாக வந்து தேவையில்லை.
அப்போ வள்ளல் கைத்தல மாந்தர் அப்படின்றத பார்த்துட்டு மால்வரை அப்படின்ற வார்த்தையை பார்த்தோம்னா பெரிய மலை, அதை பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து மடுத்து, மடுத்து அப்படின்னா பாய்ந்து அப்படின்னு பார்த்தோம்னா குழு நிதி அப்படின்னா திரண்ட நிதி. இதெல்லாம் பொருள் கூறுகளை வந்து கேட்பாங்க. சரிங்களா? பார்த்துங்க. இந்த வரிகளை வச்சு தான் நம்ம ஆன்சர் பண்ணோம். அதுக்கடுத்து மூன்றாவது பாடல் பாருங்கள். மனம் கமழும் கழனி. சரிங்களா? மனம் கமழும் கழனி. ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெறி மறுப்பு, நெறி மறுப்பு எருமையின் ஒருத்தல் நீள் இனம் செறி மறுப்பு ஏற்றினம் சிலம்ப பண் உரி, இது வந்து அளபடை, உரி பொறி வரி வராலினம் இரிய புக்குடன் வெறி கமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே. அதாவது நெறி மறுப்பு, மறுப்பு அப்படின்னா கொம்பு அப்படின்னு அர்த்தம். ஆல்ரெடி கோடு அப்படின்னா கொம்பு அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம் பொருள் கூறுகளை. இங்கே அதே மாதிரி மறுப்பு அப்படின்னா கொம்பு அப்படின்னு அர்த்தம். எதனோட கொம்பு? அதாவது அந்த எருமையினுடைய எருமையினுடைய கொம்பு வந்து நெறி, நெறி அப்படின்னா நெருக்கமாக இருக்கும், நல்லா அழகிய அந்த எருமையினுடைய கொம்பு. ஓகேவா? ஒருத்தல் நீளனம் அந்த இனத்தை சேர்ந்த அந்த எருதினுடைய கொம்பு. செறி அப்படின்னா என்ன? சிறந்த, அந்த சிறந்த கொம்பு. ஏற்றினம் சிலம்ப பண், அதாவது அந்த நெருங்கிய அந்த எருமையும் இந்த எருதும் ஒரு சிலம்ப பண், பண் அப்படின்னா இசை, ஓசைன்னு அர்த்தம். அது வந்து ஒரு விதமான ஓசையை வந்து எழுப்புதான். அதை உரி இப்புரி வரி வராலினம். ஓகேவா? அந்த வயல்வெளி பகுதிகளில் அந்த ஓசையை வந்து எழுப்பு, அதாவது கழனி அப்படின்னு கொடுத்துட்ருக்காங்க. கழனி அப்படின்னா வயல் சார்ந்த பகுதி, வயல் பகுதி இல்லையா? அந்த இடத்துல இந்த எருமையும் எருதை வந்து ஓசை எழுப்புது. அந்த ஓசையை கேட்ட வராலினம், வராலினம் அப்படின்னா அந்த மீனின் மீன் வந்துட்டு என்ன பண்ணுது பாருங்கள். பொறி வரி அப்படின்னு கொடுத்துருங்க. பொறி அப்படின்னா புள்ளின்னு அர்த்தம். புள்ளிகளும் வரிகளும் வரிகளும் லைன்ஸும் உடைய அந்த வராலினம் அப்படின்ற மீன் வந்து இரிய புக்குடன் அப்படின்னா அந்த சவுண்டு கேட்டு சலசலப்பாக வந்து ஓடுதான். சரிங்களா? அது வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். வெறி கமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே. அப்போ ஓகே, இந்த மனம் வீசக்கூடிய அந்த வயல் பகுதியில் அந்த உழவர்கள் கூட்டம் வந்து இருக்குது அப்படின்றாங்க. சரிங்களா? உழவர்கள் வந்து கூட்டமாக இருக்காங்க. அப்போ அந்த வயல் பகுதி வந்து வளமிக்க பகுதி, அங்கே நிறைய உழவர்கள் வந்து இருக்காங்க அப்படின்றத வந்து அங்கே சொல்கிறாங்க. அந்த வளம் வந்து சொல்கிறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ மறுப்பு அப்படின்னா கொம்பு. அப்போ இந்த வார்த்தையை வச்சு தான் நம்ம பார்த்துக்கணும். வராலினம், வராலினம்னா அந்த வராலினம் அப்படின்ற மீனும் மறுப்பு அப்படின்ற இந்த வார்த்தையை வச்சு இது வந்து நம்ம சீவக சிந்தாமணியில் பார்த்தோம் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஏன் அப்படின்னா கேட்டால் முதல் இரண்டு வரிகள் கேட்கலாம், இல்லை கடைசி இரண்டு வரிகள் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான்கு வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து மெயின் இதில் வந்து பொருள் கூறுகளாக மெயினுங்க சீவக சிந்தாமணியை பொறுத்தவரையும். ஓகே. அதுக்கடுத்து நான்காவது பாடல் பாருங்கள்.
அதாவது உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையான விஷயம் மட்டும் நான் வந்து சொல்லிட்டேன். சரிங்களா? ஓகே, பாடலுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் அப்படி தான். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து தலை வணங்கி விளைந்த நெற்பயிர், இது வந்து நான்காவது பாடல் வந்து இது வந்து மனப்பாட பாடல். இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள், ஆனால் நல்லாயிருக்கும் இந்த பாடல், அருமையாக இருக்கும். சொல் அரும் சூழ் பசும், சூழ் அப்படின்னா கரு அப்படின்னு அர்த்தம். சொல் அரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. ஓகே, அது பொருள் வச்சு தான் ஆன்சர் பண்ண முடியும். அதாவது சொல்லரும் சூழ் பசும், சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல், அதாவது ஒரு ஒரு பச்சை பாம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கருவுண்ட கரு கருவாக இருக்கக்கூடிய அந்த பச்சை பாம்பு வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நெற்கதிர்கள் வந்து அதில் வந்து பால் ஊறி அந்த நெற்கதிர்கள் வந்து பால் ஊறும். சரிங்களா? அப்போ தான் வந்து நெற்கதிர்கள் வந்து முற்றி தோன்றும். ஸோ அதோட வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. கம்பேர் பண்ணி என்ன சொல்கிறாங்க பாருங்கள், மெல்லவே கரு இருந்து, ஓகேவா, மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர், ஓகேவா, அதை கரு கரு முற்றி அந்த நெற்கதிர்கள் வந்து நல்லா நிமிர்ந்து நிற்குமா. அது வந்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி செல்வம் வந்து புதுசாக இப்போ புது பணக்காரன் அவன் அப்படி தான்ப்பா இருப்பான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ செல்வம் வந்து அவங்ககிட்ட புதுசாக அப்போ தான் அவங்ககிட்ட வந்து பணம் சேர்ந்துருக்கும். அந்த மனுஷன் எப்படி அப்படின்னா தலை கணத்தோடு இருப்பான். அந்த மாதிரி தலை நிமிர்ந்து அந்த நெற்பயிர் நிற்கிறது அப்படின்றார். சரிங்களா? அதுக்கு அடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்போ அந்த கதிர்கள் வந்து முற்றின்னா ஆகும், சாய்ந்திரும், கீழே சாய்ந்திரும். அப்போது அதை அந்த எப்படி தலை நிமிர்ந்து அது நிற்குதோ அந்த மாதிரி தலகணத்தோடு அந்த செல்வந்தர் இருக்கான். அதை தலை சாய்ந்து நிற்குது இல்லையா, அது வந்து என்ன சொல்கிறாங்க, கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. தேர்ந்த நூல், நல்ல நூல்களை கற்றிருக்கக்கூடிய நல்ல அறிவை சேர்ந்த அந்த மக்கள் மக்கள் வந்து எப்படி இருப்பாங்களாம், இறைஞ்சி காய்த்தவை அப்படின்னா பணிவோடு இருப்பாங்க. எப்படி அந்த நெற்கதிர்கள் வந்து தலை நிமிர்ந்து நிற்குதோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தலைக்கணத்தோடு இருக்கக்கூடிய அந்த செல்வந்தரோட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. சாய்ந்து இருக்கக்கூடிய அந்த நெற்கதிர் வந்து எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்க, நல்லா படித்து நல்ல அறிவோடு இருக்கவங்களோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து தேவையான ஒரு கருத்து தான். சரி, ஓகே. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மனப்பாட பாடல். இதை பார்த்துங்க. சொல்லரும் சூழ் பசும், சூழ் பசும், சூழ் அப்படின்னா கரு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாடலுடைய அர்த்தம் வச்சு நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்து எல்லாம் ஆயிரம் ஆயிரமாய். ஓகேங்களா? இதில் வந்து ஷார்ட்கட்னா ஆயிரம் ஆயிரம் அப்படின்னு வரும். இதை வச்சு இன்கேஸ் கேட்டாங்கன்னா அட்டன் பண்ணிடலாம். சீவக சிந்தாமணி அப்படின்றத சொல்லிட்டு. சரிங்களா? இந்த இரண்டு பாடல்கள் பார்த்துங்க. முதல் பாடல் கொஞ்சம் பார்த்துங்க. சரிங்களா? ஓகே, இதில் பாருங்கள். அடிசில் வைகள் ஆயிரம், அறப்புறமும் ஆயிரம், கொடியனார் செய்கோலமும் வைகள் தோறும் ஆயிரம், மடிவு இல் கம்மியர்களோடும் மங்களமும் ஆயிரம், ஒடிவு இலை வேறு ஆயிரம், ஓம்புவரின் ஓம்புவரின் ஓம்புவாரின் ஓம்பலே. அதாவது அடிசில் அடிசில் வைகள் ஆயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடிசில் அடிசில் அப்படின்னா சோறு அப்படின்னு அர்த்தம்.
சரிங்களா? அதாவது உணவு வகைகள் ஆயிரம் இருக்குது. இந்த ஏமாங்கத நாட்டில் உணவு வகைகள் ஆயிரம் வகை உணவுகள் இருக்குது. அறச்சாலைகள் ஆயிரம் இருக்குது. கொடியனார் அப்படின்னா மகளிர் அப்படின்னு அர்த்தம். செய்கோலம், செய்கோலம்னா அவங்க வந்துட்டு அந்த ஒப்பனை பண்ணுறது, அதாவது மேக்கப் பண்ணுறது. அதை வைகள் தோறும் அந்த ஒப்பனை பண்ண கொண்டு அந்த மணிமாடங்கள் வந்து ஆயிரம் இருக்குது. மடிவில் கம்மியர், கம்மியர் அப்படின்னா மடிவு அப்படின்னா சோம்பல் அப்படின்னு அர்த்தம். அதாவது சோம்பல் இல்லாத தன்னுடைய செயலை வந்து சிறப்பாக செய்யக்கூடிய அந்த கம்மியர்கள் ஆயிரம் பேர் இருக்காங்க. மங்களமும் ஆயிரம், ஆயிரம் திருமணங்களும் நடக்குது. ஒடிவு இலை வேறு ஆயிரம் ஓம் ஓம் புவாரின் ஓம்பலே, அதாவது சொல்கிறாங்க. அதாவது பாதுகாவலர்களும் ஆயிரம் இருக்காங்க. ஆயிரம் ஆயிரம் அப்படின்ற வார்த்தையை வச்சு சீவக சிந்தாமணி அட்டன் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். பொருள் கூறுகளை அடிசில் அப்படின்னா சோறு அப்படின்னு அர்த்தம். மடிவு அப்படின்னா சோம்பல், சோம்பலாக இருந்தால் மடிஞ்சு விழுந்துடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கொடியனார், மகளிர்கள் வந்து கொடுமையானவங்க அப்படின்னு ஷார்ட்கட்டுக்காங்க. அடிசில் அப்படின்னா சோறு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா பொருள் கூறுகள்லாம் டெஃபினட்டாக கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து கடைசி பாடல் பாருங்கள். நாடுகள் சூழ்ந்த ஏமாங்கதம், அதான் நற்றவம் செய்வோர்க்கு இடம், தவம் செய்வோர்க்கும் இடம். நற்றவம் அப்படின்னா அந்த ஃப்ராட் பண்ணுற சாமியார் கிடையாது, பெருந்தவம் அப்படின்னு அர்த்தம். உண்மையான சாமியார்கள். அந்த பெருந்தவம் புரிவோருக்கு நல்ல இடம் ஏமாங்கத நாடு. தவம் செய்வோருக்கு நல்ல இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவோருக்கு நல்ல இடம். நற்பொருள் செய்வோருக்கு இடம், பொருள் செய்வோருக்கு இடம். அதான் நற்பொருள், பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நற்பொருள் அப்படின்னா நிலையான பொருள் தேடுவோருக்கும் நல்ல இடம், நிலையற்ற செல்வங்களை தேடுவதற்கும் இடம் தான் இது அப்படின்றாங்க. வெற்றம், வெற்றம் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். வெற்றம் இன்பம் விளைவிப்பான் விண் உவழ்ந்து வீழ்ந்தன மற்ற நாடு வட்டமாக, வட்டமாக சூழ்ந்து. சரிங்களா? வட்டம்னா எல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சூழ்ந்து வை வைகு மற்ற நாடாரே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த அளவுக்கு சிறப்பு பொருந்திய இந்த நாடு, வானுலகமே போற்றக்கூடிய அந்த நாடு, அது வந்து வானுலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நாடு கொஞ்சம் தாழ்ந்து இந்த மண் உலகத்துக்கு வந்திருக்கு. அப்போ இந்த சிறப்பை போற்றக்கூடிய இந்த சூ இந்த நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய நாடுகள்லாம் இந்த நாட்டினுடைய சிறப்பை வந்து போற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான் இந்த பாடல் ஓவர். அதுக்கடுத்து உங்களுக்கு சீவக சிந்தாமணியோட இளம்பகங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட்டில் கொடுங்க, ஷார்ட்கட்டை வந்து நான் கொடுக்குறேன். சரிங்களா? அவ்வளோதான். இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம் வந்து செப்பரேட்டாக பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்தோளாயிரம் பாடல்கள் இருக்கும், அது வந்து ஒரு செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.